V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இது ஒரு முக்கியமான பதிவாக பார்க்குறேன். அதாவது தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சப்டிவிஷன் ஊத்துமலை காவல் நிலையத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு முதல் நிலை காவலர் P Sailesh, grade one police eleven ninety six பதினொன்று தொண்ணூற்றி ஆறு. அவர் வந்து நமக்கு நேரடியாக ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ பதிவு அனுப்பியிருந்தார். அதாவது அப்புறம் கா இன்னைக்கு காலையில் அவர்கிட்ட நம்ம நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்டோம். ஏன்னா இது அவருடைய பதிவு தானா அப்படின்றதுனால. என்னுடைய பதிவு தான் சார், வேறு வழி இல்லை. கடந்த நான்கு மாதமாக அவர் சில ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார். சிவகிரி காவல் நிலைய பெண் காவல் ஆய்வாளர் திருமதி சண்முகலட்சுமி அவர் அப்புறம் இப்போ மாறுதலாக இருக்கிறார். அவருடைய முந்தைய தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு we are Srinivasan அவர்களுக்கு எதிரான ஒரு சில ஊழல் குற்றச்சாட்டை சொல்கிறாரு, முன்னெடுக்கிறாரு. அது வந்து பல தரப்புலையும் நான் வந்து vigilance director, D G P, home secretary எல்லாருக்குமே நான் வந்து பெட்டிஷன் போட்டிருக்கேன் சார். அதற்கான ஆதாரங்களை எடுத்து கொடுக்குறாரு, நம்மளுக்கு அனுப்பியிருந்தார். இன்றைக்கு ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டிருக்கிறாரு. இது உண்மையிலேயே வந்து இவ்வளோ பெரிய அதிகார வர்க்கத்திற்கு எதிராக போராடக்கூடிய ஒரு எளிய மக்களின் வலிமையான ஆயுதமாக தான் இந்த வலையொலி பதிவை பார்க்குறேன். இது முன்ன மாதிரி இல்லைங்க. வந்து சாதாரண இப்போ வந்து நீங்கள் சொன்னால் அப்படியே எல்லோரும் கேட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு ஆண்டான் அடிமைத்தனம் இருந்துச்சு பார்த்தீங்களா? அது மாதிரியான காலமாக இது தெரியவில்லை. இந்த சயின்ஸு டெக்னாலஜிக்கு கொஞ்சம் அக்கர்ஷம் ஆயிக்கங்க. உயர் அதிகாரிகளுக்குமே சொல்கிறேன், வந்து எதுனாலும் ப பரவாயில்லைங்க அப்படின்ற லெவலுக்கு அந்த கீழ்நிலையில் இருக்கக்கூடிய எளிய மக்கள் இந்த ஆயுதத்தை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனால் அது வந்து முன்கூட்டி சொல்லணும்னு சொல்லி பார்த்துக்கிறேன்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து சைலஸ். நான் ரெண்டாயிரத்தி மூணு பேட்சிலிருந்து தமிழ்நாடு காவல்துறையில் தற்போது வரையிலும் முதல்நிலை காவலராக தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சப்டிவிஷன் ஊத்துமலை காவல் நிலையத்தில் பணிபுரிகிறேன். எனக்கு இது நாள் வரையிலும் எந்த ஒரு கெட்ட பழக்க வழக்கங்களும் கிடையாது. யாரிடமும் ஓசியில் கூட எந்த ஒரு பொருளும் நான் வாங்கினது கிடையாது. நேர்மையாக இருக்கிறேன். டீ காப்பி கூட பழக்கம் கிடையாது. நான் இன்னைக்கு வரைக்கும் தற்போது வரையிலும் வாடகை வீட்டிலேயே வசித்து வருகிறேன். தப்பு எவர் செய்தாலும் நான் வந்து சட்டத்துக்கு விரோதமாக எவர் செய்தாலும் நான் எந்த அதிகாரம் இருந்தாலும் இதை வந்து வெளியே சொல்லுவேன். அது வந்து உயர் அதிகாரி தெரிவிப்பேன். இதனாலே வந்து நான் நிறையா பணிச்சுமைகளுக்கும் தண்டனைக்கு உள்ளாகி இருக்கிறேன்.
அதுக்குள்ள ஆதாரங்கள் தற்போது வரையிலும் என்ற இப்போ இப்போது வரைக்கும் இருக்குது. அதில் வந்து நிறைய அதிகாரிகள் வந்து மான் வேட்டையாடும் முதற்கொண்டு இல்லீகலாக ப்ராப்பர்ட்டியாக கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்த அமௌண்ட் எல்லாமே என்ற அதுக்குள்ள எவிடன்ஸ்லாம் ப்ராப்பராக இருக்குது. அதை பற்றி நான் ரிப்போர்ட் பண்ணதுனால தெரிவித்ததுனால நான் வந்து இது வரைக்கும் தண்டனைக்குள்ளே நிறைய தண்டனை வாங்கிட்டு இருக்கிறேன். போலீஸ் தண்டனை வாங்குறதுக்கு வந்து ஆதாரப்பூர்வம் எதுவுமே கிடையாது. அதிகாரிகள் கிரியேட் பண்ணி புதுசாக நினச்சா கூட தண்டனை தந்துடலாம். ஆனால் அதிகாரிகள்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆனால் போலீஸ் வந்து ஆதாரப்பூர்வமாக அதிகாரியோட தப்பை ஆதாரப்பூர்வமாக சொன்னாக்கி அது வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, அது வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஒரு சாதாரண காவலர் எப்படி வந்து சொன்ன சொல்லலாம் அப்படி சொல்லி அப்படி இடம் கொடுத்ததுக்கு வந்து எல்லா அதிகாரியை பற்றி உள்ள தப்புகளை வந்து காவலர்கள் வெளியே சொல்லிடுவாங்க அப்படிங்கிற ஒரு இதை சுச்சுவேஷனை உருவாக்கி வச்சுக்கிட்டு அவங்கள ஒரு கூட்டணி வச்ச மாதிரி வச்சுக்கிட்டு போலீஸ் வந்து பயமுறுத்துறது, பயமுறுத்தி வேலை வாங்குற மாதிரி ஒரு கேட் பண்ணி வச்சுட்றாங்க, ஒரு ஒரு கேட் மாதிரி வச்சுட்ருக்காங்க. நான் இதுக்கு முன்னால் சிவகிரி காவல் நிலையத்தில் பணிபுரியும் போது ஒரு நாலு மாதத்திற்கு முன்னால் பணிபுரியும் போது சிவகிரி காவல் பெண் ஆய்வாளர் திருமதி சண்முகலட்சுமி அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக ஸ்டேஷனுக்கு சிவகிரி காவல் நிலைய காவல் நிலையத்திற்கு மனு கொடுக்க வருவரும் அல்லது அவருடன் கட்ட பஞ்சாயத்து செய்வது, அதுக்கப்புறம் வந்து சட்டத்துக்கு விரோதமான, அதாவது சட்டத்துக்கு புறம்பாக மது விற்க வைப்பதும், மணல் மாஃபியா கூட சேர்ந்து கூட்டு முயற்சி சேர்ந்து மணல் விற்க வைப்பதும், அதே மாதிரி வந்து போஸ்கோ குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பதும், அதுக்கப்புறம் வந்து லாட்டரி சீட்டு விற்பனையை இவர் தயவில் நடத்துவதும், அதிகாரம் கொடுத்து மறைமுகமாக நடத்துவதும் சட்டத்துப்பூர்வமான அனைத்தும் ஆதாரப்பூர்வமாக என்னிடம் உள்ளன. இது வந்து சிடியில் பதிவு செய்து டிஜிபி மற்றும் மாநில விஜிலன்ஸுக்கும் அனுப்பிவிட்டேன். தென்காசி மாவட்டத்தில் உள்ள விஜிலன்ஸ் வந்து இந்த அதில் வந்து ரவின்னு ஒருத்தர் இருக்காங்க எஸ்ஐஆட்டு, அவர் வந்து இந்த இன்ஸ்பெக்டருக்கு ஆதரவாக செயல்பட்டதுனால இங்கே செ இங்கே கொடுத்தா வந்து ஆதரவு எதுவும் கொடுத்தா வந்து இங்கே செயல்படாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாநில விஜிலன்ஸுக்கு அனுப்பிவிட்டேன். அதில் எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு வரைக்குமான சுமார் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே பெண் ஆய்வாளர் காவல் ஆய்வாளர் சண்முகலட்சுமி அவர்கள் அக்கௌண்ட்டில் வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து டிரான்சாக்ஷன் பண்ண வங்கி கணக்கு முழு ஆதாரத்துடன் கூடியது. இது வந்து திருமதி சண்முகலட்சுமி அவர்களுடைய வங்கி கணக்கு. இதில் வந்து ஒரு வருடத்துக்கு மட்டுமே இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள எல்லா டீட்டெயிலுமே எடுத்துருக்கிறேன், யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் புரோக்கர்களாக செயல்பட்டவர்கள் நபர்களும் இருக்கிறாங்க. ஸ்டேஷன் மூலமாக ஸ்டேஷனில் சில காவலர்கள், ஸ்டேஷனில் உள்ள சில காவலர்கள் பட்டியலும் இதில் இருக்குது. அனைத்து பட்டியலும் இருக்குது. யாரெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, யாரெல்லாம் வந்து இந்த விஷயமாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு அவ்வளோ பட்டியலுமே வந்து கொடுத்துருக்குறேன். அது இல்லாமல் வந்து அவருடைய தவறான நடத்தைகள் குறித்த சட்டத்திற்கு புறம்பான நடத்தைகள் குறித்த அனைத்தும் சிடி ஆதாரமாக டிஜிபிக்கும் விஜிலன்ஸுக்கும் கொடுத்துருக்குறேன். கொடுத்து நாலு மாதம் ஆச்சு. இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. இந்த ஆதாரம் எடுத்ததுக்காக வந்து இன்ஸ்பெக்டருக்கு ஆதரவாக வந்து தென்காசி காவல் கண்காணிப்பாளர் திரு சீனிவாசன் அவர்கள் என்னை வந்து பணியிடம் செய்ய பணியின் பணியிடம் மாற்றம் செய்தார். அதுக்கு வந்து நான் தகுந்த காரணம் காட்டி தகுந்த காரணம் கேட்டும் இது வரைக்கும் எனக்கு வந்து எந்த ஒரு காரணம் தெரிவிக்கப்படவில்லை. அதாவது ஒரு ஒருத்தர் வந்து பணியிடம் மாற்றம் பண்ணுறீங்க, எனக்கு வந்து என்ன பணியிடம் மாற்றம் செய்தது ஒரே நாளில் போய் ட்ரா மாறி மாறி போய் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் போகணும் அப்படின்னு சொன்னது. எனக்கு நான் அது காரணம் கேட்டிருந்தேன். அந்த காரணத்துக்கு இன்றைக்கு வரைக்கும் எனக்கு விளக்கம் இல்லை. இது வந்து எனக்கு பணியிட மாற்றம் தந்ததுக்கான பாஸ்போர்ட் இது. இது வந்து ஹைகோர்ட் வந்து பணியிட மாற்றம் செய்தாலும் அவருக்கான உரிய காரணத்தை தெரிவிக்க வேண்டும் என்று கட்டாயம் என்று தெரிவித்த போதிலும் இது வரைக்கும் எனக்கு காரணம் தெரிவிக்கலை. இப்படி பண்ண ஒரு எஸ்பி மேலேயும், அதாவது கண்காணிப்பாளர் திரு சீனிவாசன் அவர்கள் மேலேயும் நான் வந்து புகாராக கூறினதுனால விஜிலன்ஸ்லேருந்து இதுவரைக்கும் எந்த அதிகாரியும் வரவில்லை. ஆனால் எஸ்பிக்கு கீழ் பதினேழுக்குள்ள ஏடிஎஸ்பி திரு ரமேஷ் அவர்களை வச்சு ஒரு விசாரணை நடத்தினாங்க. அந்த விசாரணைக்குள்ளே எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குது. அந்த விசாரணைக்கு நாங்கள் வந்து கரெக்டாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோம். இது வரைக்கும் என்ன நடவடிக்கை இல்லை. நாலு மாதம் ஆன பிறகும் சட்டத்துக்கு புறம்பாக வந்து லஞ்சம் லஞ்சத்தில் வீடு கட்டினது சுமார் ரெண்டு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்காரு. அதனுடைய இது. அப்புறம் வந்து ஒரு கார் வாங்கியிருக்குது, சுமார் ப பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே கார் வாங்கியிருக்காரு. அதனுடைய டாக்குமெண்ட் இது. அப்புறம் வந்து சிவகிரி காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் உள்ள உளவாளி, அதாவது எஸ்பி எட்டு அவர் மகேந்திரன் அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக ச இரண்டாம் தரமாக வாங்கி வைத்த ஒரு ஸ்கார்பியோ வண்டியை வந்து இல்லீகலாக வந்து கஞ்சா கடத்துறதுக்கும் பாட்டில் விற்கிறதுக்காகவும் சில நபர்கள் மூலமாக செயல்படுத்தப்பட்ட அதனுடைய ஃபோட்டோ இது. இது அவருடைய இதில் வாங்கின வண்டி. அதுக்கப்புறம் வந்து இது வந்து டிஜிபி ஆஃபீஸுக்கும் விஜிலன்ஸுக்கும் அனுப்பிவிட்ட கடிதம் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கொடுக்கப்பட்டது. இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இவர்கள் எனக்கு வந்து தரப்பட்ட என்ன இருக்குது, இது வந்து டிஜிபிக்கும் விஜிலன்ஸுக்கும் அனுப்பிவிட்டது பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனுப்பிவிட்டது. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் துவங்கிட்டு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. மேலே நடவடிக்கை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. இது மாதிரி தான் நான் பல இது வாங்கியிருக்கிறேன், அது பிரச்சனை கிடையாது. தற்போது இப்போ நான் வந்து உள்துறை செயலாளருக்கு மேற்கொண்டு இவர்கள் மீதும், அதாவது தவறு செய்த அதிகாரிகள் பற்றி நான் ஆதாரப்பூர்வமாக சொன்ன பிறகும் இவர்களை மீண்டும் வந்து பணி பணி எந்த பணியிட நீக்கமோ தவறுகளோ எதுவுமே அவங்க நடவடிக்கை எடுக்காமல் அதே பணியில் திரும்ப கன்டினியூ பண்ணி வச்சதுக்காக வந்து குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கதும் குற்றவாளிகள் மீது எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது அவர்களும் உடந்தையாக இருக்கிறதால் அவர்களும் குற்றவாளிகள் என்று குறித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க கேட்டு உள்துறை செயலாளருக்கு அனுப்பியிருக்கேன். பெட்டிஷன் கம்ப்ளைண்ட் அனுப்பியிருக்கிறேன்.
இது வந்து விஜிலன்ஸ், மாநில விஜிலன்ஸ்லேருந்து எனக்கு தரப்பட்டது. அவர் பேர் வந்து ராமதாஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து ஒரு டிஎஸ்பி ஒருத்தவங்க வந்து எனக்கு தந்திருக்காங்க. நாங்கள் இது விசாரணை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, விசாரணை செய்வோம்னுக்கிட்டு. ஆனால் இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை இல்லை விஜிலன்ஸ்லேருந்து வந்து எதுவுமே இல்லை. அப்படின்னா எல்லாருமே இது உடந்தையாக இருக்கிறாங்க. இப்போ வந்து நிறைய சாட்சிகளை மறைச்சிட்டாங்க. அதுக்குள்ள வாய்ப்புகள் தான் கொடுத்துருக்காங்க. குற்றவாளிகள் சாட்சிகளை மறைக்க வாய்ப்புகள் கொடுத்ததும் பெரிய குற்றம். அந்த இதை வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கு காவல்துறை நிர்வாகம். அதே மாதிரி காவல்துறையில் வந்து நிறைய அதிகாரிகள் வந்து ஒன்று ரெண்டு அதிகாரிகள் வந்து மான் வேட்டையாடினது முதற்கொண்டு என்னுடைய என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. அதை நான் வந்து அரசுக்கு தெரியப்படுத்தினால் அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் எனக்கு தந்தாங்க. அது இல்லாமல் வந்து என்ன இருக்குது, எனக்கு வந்து ஏழு வருஷமாக வந்து சீருடை, காவல்துறை சீருடை சம்மந்தப்பட்ட எந்த பொருட்களும் வழ உணவுப் பொருட்கள் எதுவும் வழங்கப்படலை. இதை நான் வந்து கேட்டதுக்காக வந்து இதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் தந்தாங்க. அப்போ வந்து இன்னும் நிறைய அதிகப்படியான அது அதிகாரிகள் கொடுத்த வீடியோக்கள் அனைத்தும் பல வகையான சிடிகள் வந்து ஆதாரமாக வச்சு இன்றைக்கி வச்சுருக்கிறேன். இது எப்போ தான் வந்து காவல்துறைக்கு நல்லது நினச்சி, ம பொதுமக்களுக்கு நல்லது நினச்சி, நாட்டுக்கு நல்லது நினச்சி இந்த குற்றவாளிகளான அதிகாரிகளை என்னைக்கு வந்து நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரில. ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வாங்கின அரசு ஊழியர்களே கைது செய்து அவர் பணி இல்லாமல் செய்கிறாங்க. ஆனால் லட்சக்கணக்கிலையும் கோடிக்கணக்கிலையும் வாங்கின அதிகாரிகள் என்ன செய்றாங்கன்னு தெரில. தென்காசி மாவட்டத்தில் வந்து கண்காணிப்பாளர் திரு சீனிவாசன் அவர்கள் பல கோடிக்கணக்கான லட்சக்கணக்கு லட்சத்துக்கு மேலான பணத்தை வந்து கனிம வளத்துறையில் கடத்துகிற பார்ட்டிகள் இருந்தும், பார் ஓப்பன் பண்ணதுக்கும் ஸ்பா ஓப்பன் பண்ணதுக்கும் உள்ள பார்ட்டிகள் இருந்தும் நிறைய பணத்தை வாங்கி கோடி லட்சக்கணக்கில் வாங்கியிருக்காங்க. தீவிரமான ம காவல்துறை அல்லாத விசாரணை நடந்தால் உண்மையாக இது வெளிக்கொண்டு வரப்படும். இது வந்து காவல்துறை என்பது காவல்துறை அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக இல்லை, தவறான அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக இல்லை, பொதுமக்களை காப்பாற்றுவதற்காகவும் நாட்டை நிலை சீர்படுத்துவதற்கும் தான் வந்து காவல்துறையை தவிர குற்றம் செய்த அதிகாரிகளை காப்பாற்றுவது ஒன்று சேர்ந்து காப்பாற்றுவதற்காக இல்லை. இங்கே வந்து அதிகாரிகளுடைய தவறுகளை போலீஸ் வந்து சாதாரண காவலர் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மறைமுகமான ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அதிகார காவல்துறை சாதாரண காவல் காவலர்கள் மீது மிகுந்த பயமுறுத்தும் செயல்பாடோடு நடந்துக்கிறாங்க அதிகாரிகள். அதனால தான் வந்து நிறைய போலீஸ் வந்து பயந்தே வந்து அது ஆதாரபூர்வமான ஆதாரங்களை வெளியிட பயப்படுறாங்க. இது எப்போ வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு அனைத்து காவலர்களும் அதிகாரி பற்றிய தவறுகளை எப்பொழுதும் கூறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புகார் பெட்டியோ இல்லை புகாரான நடவடிக்கையோ, அதாவது ஒரு நீதிபதி மூலமாகவோ ரிட்டையர்ட் நீதிபதி மூலமாகவோ ஆட்சியர் மூலமாகவோ நிறைவேற்றா மட்டும்தான் இதுக்கு வந்து முழுமையான தீர்வு கிடைக்கும். அதுவும் நேர்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். மேலும் ஏடிஎஸ்பி திரு ரமேஷ் அவர்கள் எனக்கு வந்து ஒரு முதல்ல வந்து ஒரு விசாரணை வந்து மனு ஒன்று ஒரு சம்மன் ஒன்று தந்தாங்க. அதில் எப்படி எனக்கு வந்து மதியம் பன்னிரெண்டு மணிக்கு வர சொல்லி தந்த மனு எனக்கு வந்து ஈவினிங் ஆறரை மணிக்கு, அதாவது பதினெட்டரை மணிக்கு எனக்கு தந்தாங்க. அப்போ நான் எப்படி வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு நான் ஆஜராகணும்னு எனக்கு தெரில. இதே மாதிரி முரண்பாடாக தரப்பட்ட பல ஆதாரங்களும் நிறைய எனக்கு தரப்பட்ட தண்டனைகள்லேருந்து நிறைய ஆதாரங்கள் இருந்தன. ஆனால் தற்போது நான் வைத்திருக்க இந்த ஆதாரத்திற்கு எப்பொழுது எனக்கு இந்த மக்களுக்கு, பொதுமக்களுக்கு வேலை செய்வாங்க, உண்மையாக வேலை செய்வாங்க இந்த டிபார்ட்மெண்ட் எனக்கு தெரில. அதனால் வந்து சிடி ஆதாரத்துலேருந்து அந்த அந்த இன்ஸ்பெக்டர் வந்து இதே மாதிரி ஒருத்தர் வந்து ஆதாரமாக கொடுத்ததுக்கு அவரோட ஆள் வச்சு அடிக்கிறது, கொலை பண்ணதுக்காக ரெடி பண்ண ஆதாரமாக அதில் கொடுத்துருக்குறேன். அதனால் அந்த டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு தொடர்ந்து பணி செய்ய எனக்கு விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லை மீன்ஸ் இந்த குற்றவாளிகள் நிறைந்ததில் எனக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறனால எனக்கு பணி ஓய்வு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிம்மதியாகவோ நேர்மையாகவோ வேலை செய்ய முடியலங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அந்த பணியை விட்டு போகிறதுக்கு எனக்கு சொல்கிறேன். அதனால் வந்து அதிகாரிகள் தயவு கூர்ந்து இந்த குற்றவாளிகள் நிறைந்த பனிஷ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அதிகாரிகளை வந்து காவல்துறையில் இருக்கனால எனக்கு பணி ஓய்வு தந்து என்னுடைய உயிரை பாதுகாக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நான் குறிப்பாக சொல்லுறதுனாக்கி இதே குற்றவாளிகளான அதிகாரிகளை வைத்து தான் இந்த வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் போலீஸை வந்து ரன் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா எனக்கு தெரில, எப்படின்னு தெரில. எனக்கு கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் வேலை வேலை இல்லாமல் நேர்மையாக இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவர்களை மட்டும் வைத்து தான் அந்த டிபார்ட்மெண்ட்டை சீர்படுத்த முடியுமான்னு எனக்கு தெரில. எனக்கு என்னுடைய உரிமைக்கும் பா உயிருக்கும் என்னுடைய நேர்மைக்கும் பாதுகாப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ இதில் குறிப்பிடுறாருல, இவர் வந்து அந்த பெண் காவல் ஆய்வாளர் திருமதி சண்முகலட்சுமி சிவகிரி காவல் நிலையத்தில் இப்போ ஆய்வாளராக இருக்காங்க. அதற்கு முன்பு இவர் அங்கே பணிபுரிஞ்சிருக்கிறாரு. நம்ம வந்து இதற்கு முன்பு திண்டுக்கல் மாவட்டம் அம்மையநாயக்கனூர் காவல் நிலையத்தில் இருந்தாங்க. அப்போவே வந்து அந்த ஊரை சேர்ந்த யாரோ ஒரு ராமமூர்த்தி அப்படின்றவனை அடிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு நாலு பேருக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஆடியோ இப்போ போட்டு விடுறேன், அதை கேளுங்க.
அந்த ராமமூர்த்தி இருக்கும்போது பண்ணணும். ராமமூர்த்தி இருக்கும்போது நம்ம பசங்க யாராவது நாலு பேரை விட்டு தண்ணி அடிக்கிற மாதிரி லேசாக அவனை இடிக்கிற மாதிரி இடித்து தள்ளுற மாதிரி நம்ம எப்படினாலும் வம்பிழுப்பேன், நம்ம மேலே இது பண்ணுவேன். அவன் என்ன இது பண்ணக்கூடாது, வேலை வேலை பார்க்குறவனை இது பண்ணக்கூடாது.
இதில் அங்கே இருக்கும் பொழுது அந்த ஸ்கெட்சு இந்த ஆடியோ நம்மளே வந்து ஒரு பதிவாக போட்டிருந்தோம். அப்புறம் அது வந்து வெளியே வந்த உடனே ஒரு இந்த அம்மா மேலே ஒரு விசாரணை வந்துச்சு. கொஞ்ச நாள் ஏஆர்லேயே நம்ம வச்சுருந்தாங்க. அப்போ அந்த அங்கே வந்து ஏடிஎஸ்பியாக இருந்தவர் தான் இந்த விஆர் சீனிவாசன், இப்போ இந்த எஸ்பி. அவரே அப்போ எதை காப்பாற்றி விட்டார். ஆனால் அதனால் அந்த விசுவாசத்தில் தான் இங்கேயும் வந்து அதற்கான உடந்தையாக இருந்திருக்காங்க. இப்பயும் கூட இவர் வந்து இதுக்கு மாறிட்டார். ஆனால் இந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் டிசியாக போகிறார். அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி இந்த அம்மாவுக்கும் கூட அங்கே வாங்கி கொடுக்கலாம். அது பாருங்கள், ஒரு யதார்த்தமாக ஒரு constable level, grade one level, head constable level, S S I level ரொம்ப அற்புதமான ஹானஸ்ட்லாம் இருக்காங்க. ரொம்ப ஒரு ஒரு எல்லளவு குறை சொல்ல முடியாத அளவிற்கான ஹானஸ்ட் இருக்காங்க. இந்த இவரே வந்து அந்த கிரேட் ஒன் சைலேஷ் குறித்து நம்ம விசாரிக்கையில் தன் காவல்துறை பணி நிமித்தம் யாருக்கிட்டையும் ஒரு டீ கூட வாங்கி குடிக்காத ஆள். ஆனால் அப்புறம் நட்பு ரீதியாக எதை பண்ணுவாங்க அது வேறு விஷயம். காவல்துறை பணி நிமித்தம் ஒரு டீ கூட வாங்கி குடிக்காத ஆள், அந்த அளவுக்கு அவ்வளவு சுத்தமான ஆள். ஆனால் டிபார்ட்மெண்ட்டை விட்டு பிடுங்கி ஓடக்கூடிய அளவுக்கு தான் ஆளாக்கி வச்சுருக்கேன். அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் தனிப்பட்டு என்னுடைய ப வந்து கருத்து எதுவும் கிடையாது. இது உங்களுக்கு போடணும், பொதுமக்கள் பார்க்கணும், போலீஸார் பார்க்கணும், உங்களது கமெண்ட்டு பதிவிடணும். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு எளிய மக்களின் வலிமையான ஆயுதம், மறுபடியும் சொல்கிறேன் நான். அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.